Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு செகண்ட் மினி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி முழு வீடியோவை பார்க்கலாம் நண்பர்களே. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் இன் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய விவசாய கருவிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேவைப்படுற விவசாய கருவிகள் நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பர்களே. நீங்கள் பார்க்கக்கூடிய டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா VST Shakti MT 270 தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2024 மாடலுங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் எவ்வளோ ஓடி இருக்குதுன்னா வெறும் 78 மணி நேரம் தாங்க வண்டி ஓடி இருக்குதுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க. 4 வீல் டிரைவ் ஆப்ஷன் இன்பில்ட்டாக வண்டியில் வந்துடுதுங்க. ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 27 HP உள்ள மினி டிராக்டர் தாங்க இது. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் எல்லாமே இன்பில்ட்டாக வண்டியிலே வருதுங்க. டயர் கண்டிஷனை பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர், பேக் டயர் ரெண்டுமே 95% இருக்குதுங்க. கம்பெனி இதோடைய டயரில் பிரிண்டிங் இருக்குதுங்க. வண்டி கஸ்டமர் எடுத்து ஓட்டவே இல்லைங்க, அப்படியே தான் நிற்கிதுங்க. விவசாயி கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா 4,20,000 ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட் அனுசரித்து குறைச்சி கொடுக்குறதா விவசாயி சொல்லிக்கிறாங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா சேலம் அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. விவசாயியோட contact number பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் அவங்க டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணலாம். நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்துட்டு எடுத்துடலாம் நண்பர்களே. இது போன்ற உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவிகள் விற்பனை பண்ணோன்னு இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. எனக்கு டைரெக்டாகவே நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். உங்களோட விவசாய கருவிகள் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துருவோம் நண்பர்களே. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.